Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் இன்று உன்னை தேடி வந்த காரணம் விதி விளையாட தயாராக நின்று கொண்டிருக்கிறது. அடுத்த அடி எடுத்து வைத்தால் உன் வாழ்க்கையில் நிலை தடுமாறி நீங்களும் வரப்போகிறது. அதை தாங்கி பிடிக்க இந்த சாயப்பா வந்திருக்கின்றேன். என் கரங்களை வெட்டுவது பற்றி கொண்டால் உன் வாழ்வு இன்று காப்பாற்றப்படும். ஆபத்து என்ற நிலையில் வரும் என்று தெரியாது. உன்னை நான் புறத்திலும் சுற்றி இருக்கும் கொடூரர்களின் எண்ணம் மிக கொடூரமாக இருக்கிறது. எங்கே நீ வாழ்ந்து விடுவாயோ என்று உன்னை சரித்து கொண்டு இருக்க ஆசைப்படுகிறார்கள். விழுந்து கொண்டே நீ இருக்க வேண்டும். சற்று எழுந்திருக்கிறாய் என்று தெரிந்தால் மீண்டும் உன்னை புதைக்குழியில் தள்ள வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். ஒரு படி ஏறிவிட்டாய் என்றால் 10 படி நீ கீழே இறங்க வேண்டும் என்று ஆசைப்படும் இவர்கள் விதியின் விளையாட்டு தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த விதியின் விளையாட்டு தான் உனக்கு இது போல ஒரு கனவு வந்திருக்கிறது. நான் சொல்லும் கனவை நீ யோசித்துப்பார். இந்த கனவு உனக்கு எப்போது வந்தது என்று தென்படும். இந்த கனவு மட்டும் உனக்கு வந்திருந்தால் உன் வாழ்க்கையில் நிலை தடுமாறும் நேரம் அருகில் வந்துவிட்டது. இறந்து விடாதே. எப்பொழுதும் தெய்வ சக்திகள் என்றும் யாரையும் கைவிடாது. என் குழந்தையே, கஷ்ட நேரத்தில் கை கொடுக்கத்தானே இந்த காவல் தெய்வங்கள் காத்திருக்கிறது. உன்னை விட்டு விட்டு வேடிக்கை பார்த்தால் நீ ஐயோ என்று என்னை அழைக்க தேவையற்ற வார்த்தையாகி விடுகின்றன. அதனால் தான் ஓடி வந்தேன். சரிந்து விழுந்து விடுவாயோ என்று ஓடோடி வந்தேன். என் குழந்தையே, எதையும் தள்ளிவிட்டு போய்விடுவாயோ என்ற அச்சத்தில் வந்தேன். என் குழந்தையே, உறுதி செய்து விட்டாய். நீ இனி உன்னை எவராலும் அசைக்க முடியாது என்பது மாற்ற முடியாத கருத்தாகிவிட்டது. இன்று முதல் உன்னை நான் நிலைநிறுத்தப் போகின்றேன். அதுவும் என் பிடியில் நிலைநிறுத்தப் போகின்றேன். எவன் வந்து உன்னை ஆட்டி படைக்கிறான் என்று பார்க்கின்றேன். உன் விதி எப்போதும் உனக்கு எதிராக நிற்கும். அந்த கொள்ளை கூட்டத்திற்கு அடிமையாகவே நின்று வருகிறது. அந்த விதியை மாற்றி உனக்கு அடிமையாகத்தான் இன்று வந்தேன். இந்த சாயப்பா என்றும் உனக்கு துணை நிற்பேன் என்று காட்ட வந்தேன். இந்த சாயப்பா வாழ்நாள் முழுவதும் இப்படியே கஷ்டப்பட வேண்டுமா? பிறரது காலில் விழுந்துதான் என் வாழ்க்கை ஓட்ட வேண்டுமா என்று வேதனைப்படாதே. நிலைகள் மாறப்போகிறது. அனைவரும் முன்னிலையிலும் நீ வாழ்கிறாய் என்று அவர்களின் வார்த்தையாலே சொல்ல போக்கப் போகிறேன். நான் நீ வாழ பிறந்தவள் என்று நீயே தெரிந்து கொள்ளப் போகிறாய். பார், நல்லது நடக்கத்தான் போகிறது. உன்னை தேடி வந்து சரி நான் சொல்லும் உன்னை தேடி வந்து நான் உனக்கு ஆசீர்வாதங்களை தருகின்றேன். அதை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டு இன்றிலிருந்து உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேற தொடங்கப் போகிறது. அனைத்தும் நல்லதாகவே ஜெயமாகவே முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.